பிரதேச மக்கள், மக்கள் போராட்டக்கள முன்னணியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையால் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போலீசாரும் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
විරෝධය දක්වන්න අයිතියක් තියෙනවා. ඔය ගේට්ටුව එහා පැත්තේ තියෙන්නේ. මෙයාලගේ ඡන්ද ටික හොරෙන් කොල්ල කාපු බඩු ටික තමයි ඇතුලේ ඉන්නේ. එයාලට ඇහෙන්න ඕන මේක.
அங்கே வட்டை பண்ணி கம்பி வேலி அடைத்து சோலார் பவருக்கான வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கின்றன. அதை இடைநிறுத்துவதற்கு கூட யாருக்கும் திராணி இல்லாமல் இருக்கிறார்கள். எங்களுடைய வயல் நிலங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு குளங்கள் மூடப்பட்டு நாங்கள் எந்த
இதனை அடுத்து மாலை நான்கு மணி அளவில் திருகோணமலை மாவட்ட செயலாளர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமார மற்றும் இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டது.
හම්බ වුණු සාකච්ඡාවට ගොවියෝ පස් දෙනෙක් එක්ක අපි ගියා.
ஐந்து விவசாயிகளுடன் கலந்துரையாடலில் பங்கேற்றோம். மாவட்ட செயலாளரும் இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையினரும் காணியின் உரிமை விவசாயிகளுக்கு இல்லை என தெரிவித்தனர். விவசாயிகளுக்கு உரிமை இல்லையாயின் ஐம்பது வருடங்கள் பயிர் செய்வதற்கு ஏன் சந்தர்ப்பம் வழங்கினீர்கள் என வினவினோம். ஐம்பது வருடங்கள் ஏன் பசலி வழங்கினீர்கள் என வினவினோம். அந்த கேள்விகளுக்கு யாரிடமும் பதில் இல்லை. துறைமுக அதிகார சபை காணிகளை பெற்று சூரிய மின்கலங்களை அமைக்க உள்ளதாக கூறினார்கள். சூரிய மின்கலங்களை அமைப்பதற்கு நாமும் இணக்கம் தெரிவிக்கிறோம். எனினும் அது வேறு இடத்தில் அமைக்கப்பட வேண்டும் என தெரிவித்தோம். அதற்கும் அவர்களிடம் பதிலில்லை. இன்றைய கலந்துரையாடலினூடாக காணி விவசாயிகளுக்கு இல்லை என்ற செய்தி வழங்கப்பட்டுள்ளது. எனவே உடனடியாக இந்த பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு அவசியம் என அரசாங்கத்துக்கு கூறுகிறோம்.
ගොවියන්ට අයිති නෑ කියලා. අපි ඒ වගේම අපි ආණ්ඩුවට කියනවා මේ ප්‍රශ්නෙට වහාම දේශපාලන උත්තරයක් ඕන.